அம்மா, நீ என்னடா வேலை பாக்குற பாண்டி?
மேனேஜரா இருக்கனே.
மேனேஜரா? ஒன்னேவா மேனேஜரா வச்சிருக்காங்க?
ஏன்னா அப்படி கேக்குற?
இல்லப்பா, மேனேஜர் மூஞ்சி உனக்கு இல்லையடா.
என்னையாச்சு?
தலை வலிக்குதுடி.
யோ, தலைவலிக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, சொல்லவா?
சொல்லுடி.
உனக்கு எப்பெல்லாம் தலைவலி வருது?
நீ பேசுறப்பெல்லாம் வருதுடி.
ஏண்டா கருவாயா, உன்னெல்லாம் கட்டி போட்டு இருந்தோமே, எப்படா தப்பிச்ச?
என்ன ஜெயிலா கட்டி விட்டுறீங்க தப்பிக்கிறதுக்கு? அதான் ஒரு நாள் ராத்திரி பூரா அலாரம் வச்சு அடிச்சீங்கல்ல. போய் பிள்ளைகளை படிக்க வைங்க, கப்பித்தனமா பேசிக்கிட்டு.
ஏய்
என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
பிரதர், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா?
டிஃபன் வேணுமா?
சாய்ஸ் இருக்கா?
ரெண்டு இருக்கு.
என்னென்ன?
வேணுமா வேணாமா?
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தட்டிகளை எச்சியில கிடைக்காம சுரி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்ப சொல்லு, சோறா சுரணையா?
என்ன?
சோறுதான்
வேணும்.
இது மிஸ்டர் நொகாரா சாரோட வீடு தானே?
இது என்னோட வீடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
அப்படியா? உங்க அப்பாவோட பேர் என்ன?
அப்பா நல்லா இருக்கா?
ஹலோ.
பிரவீன் இருக்காருங்களா?
குளிச்சிட்டு இருக்காருங்க. நீங்க?
நான் காலையில குளிச்சிட்டாங்க.
டாக்டர், நீங்க என்ன பண்ணாலும் அவனை குணப்படுத்த முடியாது.
ஏ ராஜா?
ஏன்னா அவன் மதுரை லூசா.
மதுரை லூசா? அது மதுரை லூசுலடா, மெமரி லாஸ். ஐயோ, இவனால காசே வாங்காம லூசாயிர முடிஞ்ச.
என்னங்க, எங்க அப்பா வராரு, நீங்க போய் ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்துருங்க.
உங்க அப்பா வராரா? இங்க அவருக்கு ஒரு வேலை இல்லையே, என்ன வேலையை வராரு?
எந்த வேலைக்கும் வரலங்க, ஆட்டுக்கறி சாப்பிட்டு தான் வராரு. நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க.
ஏண்டி ஆட்டுக்கறி திங்கிறதுக்கு அடையாறுல இருந்து பஸ்ஸை பிடிச்சி இங்க வரான்? சுத்த நாரப்பயலர்.
ஏன் பிரவீன், உலகத்திலேயே லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு தானே வலி அதிகம்.
விவரம் தெரியாம பேசாத. லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணவங்களை கேட்டுப்பாரு, தெரியும் எதுல வலி அதிகம்னு.
தயவு செஞ்சு வாயை திறந்துடாத, அக்கம் பக்கமெல்லாம் குடியிருக்கணும், கொஞ்சம் சித்தே கம்முன்னு இரு.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
தாதா வானதுக்கு பின்னால எத்தனை போனு, எத்தனை ப்ரோக்ராம், டயர்டாயி போச்சுடா சாமி.
என்ன?
இல்ல, டீப் லைட், டீப் லைட்
பார்த்தாலே தெரியும்.
ஏங்க, இன்னைக்கு விசேஷத்துல என் தங்கச்சியை பார்த்ததும் ஒரே ஜாலி தான்.
நீ தான் கூட இருந்தே, நான் எப்படி ஜாலியா இருக்கிறது?
என்னது?
பாட்டிலு.
பாட்டில்ல என்னது?
ஜூஸ்.
ஜூஸ் யாருக்கு?
உனக்கு.
சொல்லாததெல்லாம் செய்.
ஏங்க, இந்த நகை விலை ஏறிட்டே போகுது. இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
அடகு வச்ச நகையை மீட்டாலே போதும்னு தோணுது.